நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உலக நாடுகளில் பல்வேறு ஜாதகங்கள் இருந்தாலும் திரு ராபின் அவர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களாக இருக்கும் பட்சத்தால் மேஷ ராசிக்கான தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்ம என்னன்னு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
பொதுவா உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் இருபத்தி எட்டு நட்சத்திரங்களுக்கு கீழாக கொண்டு வர்றதுதான் இந்த அஸ்ட்ராலஜி. ஆஹ் இருபத்தி எட்டு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளுக்கு கீழடங்கும். பனிரெண்டு ராசிகளுக்கு கீழடங்குறத உலகத்துல இருக்கிற மக்களை பனிரெண்டு குரூப்பா பிரிப்பாங்க. பனிரெண்டு குரூப்பா பிரிச்சு அவங்களுக்கு இந்த குரூப் மக்கள் இதை சார்ந்தவங்க, இந்த குரூப் மக்கள் இதை சார்ந்தவங்கிறத பிரிக்கிறாங்க. அதான் ராசி. ராசிங்கிறது இணைவு. என்னுடைய கேரக்டர் எந்த ராசியோட இணைகிறதோ அதுதான் நான். இதுதான் ராசி. இது இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரு நட்சத்திரம் இதுக்குள்ள அடங்காது. அதாவது அது அந்த வெப்பத்தினால எல்லா கிரகங்களும் எரிஞ்சிரும். அதனால ஒரு கிரகம், அது பேர் அபிஜித் நட்சத்திரம். அது ஒன்றும் அதுக்கு கீழே அடங்காததுனால அந்த நட்சத்திரத்தை விட்டுருவாங்க. விட்டு விட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முதல்ல இருக்கிற மூணு நட்சத்திரம், அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை. கார்த்திகையில ஒன்னாம் பாதம். இது மேச ராசிக்குள்ள வருது. இந்த ராசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மிருகங்களாக தான் நட்சத்திரங்களை நாம வச்சிருக்கோம். அதாவது அஸ்வினி அப்படிங்கிற நட்சத்திரம் குதிரையும், பரணிங்கிற நட்சத்திரம் யானையும், கார்த்திகைங்கிற நட்சத்திரம் ஒரு ஆடுமாக இருக்கு. இந்த மூன்றும் இந்த ராசிக்குள்ள இருக்கு. ஆனா இதுல ஜனங்கள்னு வரும்போது யாரு வருவா அப்படின்னு பார்த்தா, ஒரு தனக்காக வாழாம தான் பிறருக்காக இந்த உலகத்துல வாழ்கிறவங்க எல்லாருமே மேச ராசியில வருவாங்க. அதாவது ஆஹ் என்னுடைய காசு நான் அவருக்கு கொடுத்தேன், ஆனா நான் கேட்டுட்டேன், இப்ப அவர் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கூட்ட மக்கள் இருக்காங்கன்னா அவங்க இந்த மேச ராசியில தான் வருவாங்க. ரெண்டாவது, குடும்பத்துக்காக உழைக்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளிநாடு, வெளிமாநிலங்கள், வெளியூர்கள் சென்று தன் வாழ்க்கையை இப்படி ஒரு அனாதைய போல கழித்து தன்னால் ஒரு குடும்பம் வாழுதுன்னா இந்த வெளிநாடு வாழ் மக்களும் இந்த மேச ராசிக்குள்ளதான் வருவாங்க. அடுத்தது என்னன்னா மிஷினரிகள்னு சொல்லுவாங்க. மிஷினரிகள் அதாவது தம் குடும்பம், ஊரு, குலம் எல்லாம் விட்டுட்டு பிற மக்களுக்காக போய் அவங்க நன்மைக்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க, அவங்களும் இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. அப்புறமா இறைவனால தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, அதாவது பிராமணர்கள்னு சொல்லுவாங்க. இந்த பிராமணர்களும் இதே ராசிக்குள்ளதான் வருவாங்க.
இப்போ இப்படி சில இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் உதாரணமா சொன்னேன் என்னன்னா, பிறருக்காக தன்னை வாழ்கிறவங்க, பிறருக்காகவே தம் வாழ்க்கை பலியானவங்க, பிறருக்காக தன் குற்றத்தை அனுபவிக்கிறவங்க. பிறர் நல்லா இருக்கணும்னா அந்த குற்றத்தை தான் மேல போட்டுக்கிட்டு அது பிள்ளைகளுக்காகவும் சரி, தன் குடும்பத்துக்காகவும் சரி. சிலர் தன் குடும்பத்துக்காகவே உழைச்சி உழைச்சி கல்யாணம் ஆகாமலே அப்படி காலத்தை கழிச்சிருவாங்க. அவங்களும் இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. அதாவது ராசிகளை அதினதின் காலத்தில் வரப்பண்ணுவாயோ அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்கு. ராசி எப்படி அந்தந்த காலத்துல வரும், அவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணுங்கிறது அது ஒரு அது ஒரு சர்க்கிள் இருக்கு. அது ஒண்ணு இல்லாம ஜோதிட அடிப்படையில பார்த்தா உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் பனிரெண்டு கூட்டமா பிரிச்சு அந்த பனிரெண்டு கூட்டத்துல இன்னார் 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 இந்த ராசியை சார்ந்தவர்கள் அப்படின்னு பனிரெண்டு ராசிகளையும் ஒரு இடத்துல வச்சாச்சு. இதான் பன்னெண்டு ராசிகள். அந்த பனிரெண்டு ராசிகளுக்குள்ள என்ன விதமான மக்கள் இதோடு ராசி ஆகிறார்கள் அப்படின்னு சாத்து பிரிப்பாங்க. பிரிச்சு அது உங்களுக்கு வச்சுட்டாங்க. சரி, அப்ப நட்சத்திரத்துக்கு வேலை இல்லையா அப்படின்னு கேட்டா, ஒருவருடைய முன்ஜென்ம கர்ம வினைகளை வெளிப்படுத்துகிறதே நட்சத்திரம் எனப்படும். எப்படி நட்சத்திரம்னா, ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல ஆரம்பிக்கும் போது அந்த நட்சத்திராதிபதி பலமா பலகீனமா உச்சமா நீச்சமா என்பதை கொண்டு அந்த இது கணிக்கப்படுகிறது. அந்த நட்சத்திரம் வடிவமைக்கப்பட்டது. அடுத்தது இன்ன திசை இன்ன திசை பள்ளம் மேடு இப்படிங்கிறத பொதுவா கொண்டு வடிவமைக்கப்பட்டு வச்சிருக்கு. இதுதான் உள்ளுக்கு இருக்கிற வேலை. ஒருவருடைய கர்ம கர்மா என்ன, கர்மாவோடு ஒருவர் பிறக்கிறார், அவருடைய பூர்வ ஜென்மம் என்ன, அவருடைய கர்மா என்ன இருக்குங்கிறத வெளிப்படுத்தணும்னா அவருடைய நட்சத்திரத்தை பார்வையிட வேண்டும். அதல்லாமல் அவருடைய ராசி அப்படிங்கிறது இப்படிப்பட்ட குணங்கள் உள்ளவங்க எல்லாருமே இந்த ராசிக்குள்ள வந்துருவாங்க.